சூப்பரான வீடுங்க. லோ பட்ஜெட் வீடு சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்காங்க. வடக்கு பார்த்து சைட்டுங்க. வடக்கு பார்த்த வாசல் வச்ச மாதிரி கட்டியிருக்காங்க. லேண்டோட அளவுங்க 20க்கு 45ங்க. 900 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. 2.25 சென்ட் பக்கத்தில் வருங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோட்லேருந்து வாரணாசி பாளையம் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்க. ஓனர் கேட்குற விலை வந்துங்க 33 லட்சம் தாங்க. அதுவும் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. ஆமாங்க. நம் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஆல் அந்த பெல் பட்டனை தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்று வட்டாரத்தில் புது வீடுகளை வீடியோ எடுத்து டெய்லி அப்டேட் பண்ணியிருக்கேங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. வீடு வாங்குற உங்களுக்கும் உங்கள் உறவினருக்கும் அது உதவியாக இருக்குங்க. நீங்கள் டெய்லி வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பட்ஜெட் தகுந்த மாதிரி வீடு விலையில் கண்டிப்பாக ஒரு வீடு வந்து கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தண்ணி தொட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க. வால்டேஜ் ஃபுல்லாகவே ஒட்டியிருக்காங்க. ரைட் சைடில் படிக்கட்டு வருதுங்க. படிக்கட்டு கீழே இந்தியன் டேபிள் டாய்லெட் வந்துடுதுங்க. அதுவுமே ஃபுல்லாகவே டைல்ஸ்லாம் ஒர்க் ஃபுல்லாகவே முடிச்சு வச்சுருக்காங்க. சின்ன சின்ன ஒர்க் மட்டும் இருக்குங்க. லைட்டெல்லாம் மாட்டணும். ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 சைஸ் நல்ல பெரிய ஹாலுங்க. லைட் ஃபிட்டிங் மட்டும் மாட்ட வேண்டி இருக்குங்க. பெண்டிங்கு எல் டைப்பில் கிரனைட் போட்டு ஸ்லாப்பில் வச்சுருக்காங்க. 8க்கு 8ங்க சைஸில். பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 16 சைஸ் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. பெட்ரூமு ஒன்றில் அட்டாச் கிடையாதுங்க. இன்னொன்றில் அட்டாச் வருதுங்க. அதுவும் 8க்கு 16 சைஸ் தாங்க. நல்லா பெருசாகவே இருக்குது பெட்ரூம்பு. சின்ன சின்ன வேலை பெண்டிங் இருக்குங்க. அதெல்லாம் முடிச்சு கொடுத்துருவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்டுகளுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் இருந்த நம்பரை கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.